வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் உயர்கல்வி வகுப்புகள், அதாவது காலேஜ் போகும்போது பிஇ, பிடெக், அதுக்கு அடுத்தது இந்த மெடிக்கல், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி படிப்புகளை படிக்க போகும்போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், அந்த படிப்பு பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான உதவி எண்களை மாவட்ட வாரியாக கொடுத்துருக்காங்க. அதுதான் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துங்க. உங்களுக்கு மேற்படிப்பு குறித்த, கல்லூரி படிப்பு குறித்த எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் இதுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். பாருங்கள், முதல்ல இருந்து பார்த்துங்க. அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, அதுக்கடுத்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரி, தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, அதுக்கடுத்தது திருப்பத்தூர், திருப்பூர், அதுக்கடுத்தது திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், வேலூர், விழுப்புரம், லாஸ்டில் விருதுநகர் இருக்கு பாருங்க. இதான் தேவையான உதவி எண்கள். உங்களுக்கு உயர்கல்வி குறித்து எந்த சந்தேகமாக இருந்தாலும் இந்த எண்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு முழு விவரங்களை கூறுவார்கள். சரியா? நன்றி.